Hi friends, welcome to Sajeeda Rafi channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இறால் தொக்கு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இறாக்கு தேவையான தக்காளி உள்ளி வந்து நம்ம குக்கரில் போட்டு மூணு விசில் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வேலை சீக்கிரமாக முடியும், இறா தொக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க குக்கரில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு உள்ளி தக்காளியை போட்டு குக்கரை அடைச்சி ஒரு மூணு விசில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு விசிலுக்கு அப்புறம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தொக்கு ரெடி பண்ணலாம்.
அப்புறம் குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் மல்லித்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள், அப்புறம் சோம்புத்தூள், பெருஞ்சீரக பொடி, இவ்வளோ மசாலும் நம்ம வந்து ஆயிலில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஆயில் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசால் நான் சொன்னேன்ல, இந்த மசால் பொடியெல்லாம் இந்த ஆயிலில் போட்டு அந்த பச்சை ஸ்மெல் மாறுற வரைக்கும் அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கவோ இல்லை ஆஃப் பண்ணி நம்ம போட்ட அந்த மசாலாவோட பச்சை மணம் மாறுற வரைக்கும் நம்ம இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். பொடிகள் கரிஞ்சிராமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா அந்த ஆயிலே வந்து அந்த மசாலா அவ்வளவும் அதில் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். அப்புறம் இனிமேல் இதில் நம்ம ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சுருக்க உள்ளி தக்காளி இதில் போட்டுக்கணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் வேக வச்ச உள்ளி தக்காளி அப்படியே இதில் போட்டுக்கணும். நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வேலை சீக்கிரமாக முடியும். அப்புறம் வந்து ரோஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த மசாலும் நம்ம அந்த உள்ளி தக்காளி எல்லாமே ஒன்றா சேர்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போவே குழம்பு பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். இதோட இனி வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் மாறணும். அப்புறம் வந்து இதை வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு அந்த ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் மூடி வச்சு வேக விடணும். அதுக்கப்புறமா நம்ம இறால் சேர்த்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு இதை வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வரணும், மசாலா எல்லா இடத்துலையும் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆயில் எல்லாம் வந்து பிரிஞ்சு வர தொடங்கிருச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா அந்த இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அப்புறம் நம்ம இனி இதில் வந்து இறாலை சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இறாலை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இறாலை.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு தண்ணி, நம்ம இந்த இறால் வேகிறதுன்னு கொஞ்சோண்டு தண்ணி விற்று, கொதித்து ஆறின தண்ணியானாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி வேண்டாம், கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி திருப்பி ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தேவைக்கு உப்பை போட்டு இதை வந்து மூடி வச்சு இறாலை வேக விடணும். ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் தாண்டியாச்சு. இறா நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா, இறா நல்லா குட்டி இறா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கிரேவி? உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் இதில் வந்து நம்ம வந்து கறிவேப்பிலை, மல்லி இலை இது ரெண்டையும் இது பண்ணி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு அடைச்சி வச்சுட்டு அப்புறமா இறக்கிடணும். நல்ல காரசாரமான இறால் இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.